அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தோட இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். முதல் மைத்ரேய முகூர்த்தம் ஒன்றாம் தேதி முடிஞ்சிடுச்சு. நிறைய பேர் ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இரண்டாவது முகூர்த்தம் நாளைய தினம் வருகின்றது. நான் ஏற்கனவே என்னன்னைக்கு வருது அப்படிங்கிறத ஒரு பெரிய பதிவாகவும் போட்டிருக்கிறேன். நிறைய பேர் என்ன அதில் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா, முன்னாடி நாள் நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. கூடவே ஒரு முக்கியமான ஒரு குறிப்பையும் நான் அவங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு என்னென்னலாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பையெல்லாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த நாளை நாம் முழுமையாக பயன்படுத்தும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நமக்கு பெரிய நன்மையை தரும் அப்படிங்கிறத நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். ஸோ அதனால தான் இப்போ நாளைக்கு வந்து புதன்கிழமை வருது. புதன்கிழமை நாளைக்கு ஏகாதசி. அதுலேயும் வந்து நாளைக்கு தேதி பதினொன்று. ஏகாதசி அப்படிங்கிறது பதினொன்றாவது திதி. அதனால அமைப்புகள்லாம் எப்படி நம்மளுக்கு ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு பாருங்க. புதன்கிழமை அப்படின்னாலே நம்ம விஷ்ணு பகவானை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான நாள். அதனால புதன்கிழமையில இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்திருப்பது ரொம்ப நல்ல அமைப்பு நமக்கு. அது மட்டும் இல்லாமல் சில மைத்ரேய முகூர்த்தம்லாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நடு இரவில் வரும், இல்லைன்னா அதிகாலையில் வரும். அந்த நேரத்தில் நம்ம யாரையும் போய் நேரில் பார்க்க முடியாது. பேங்க்குக்கு நம்ம பர்சனலாக போக முடியாது. ஆன்லைனில் வேணால் டிரான்சாக்ஷன் பண்ணலாம், நம்ம நேரில் போய் பார்த்து கொடுக்கலாம், பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாளைக்கு இல்லாமல் ரொம்ப நல்ல நேரத்தில், பகல் நேரத்தில், அதுவும் மதிய நேரத்தில் வந்திருக்குது நமக்கு. அது ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ எல்லாருமே நாளைக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போது ஏற்கனவே நான் நேரம் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அந்த நடு மையப்பகுதி என்னன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் கவரில் பணத்தை எடுத்து வச்சுட்டு ஜஸ்ட்டு ஐந்தே ஐந்து துளசி இலைகள், நீங்கள் நாளைக்கு காலையிலேயே துளசி வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இந்த பதிவை நான் இப்போ பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ கூட துளசி வாங்கி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஐந்து துளசி இலைகள் எடுத்துக்கோங்க, ஐந்தே ஐந்து வெந்தயங்கள் எடுத்துக்கோங்க. புதன்கிழமையில நம்ம வெந்தயத்தை பயன்படுத்துவது நமக்கு முழு வெற்றியை தரும். ஏன்னா நான் போன வாரமே வெந்தயத்தை பயன்படுத்தி மூன்று விஷயங்களை உங்கள் வீட்டில் செய்யுங்க, மூன்று இடங்கள்ல இந்த வெந்தயத்தை வையுங்க, அப்படி வந்து ஒரு பணவரவு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வெந்தயம் வந்து தன் அதுக்கு நிகரான ஒரு பொருள் வேற இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐந்து துளசி இலைகள் விஷ்ணு பகவானுக்கு உரியது, ஐந்து வெந்தயம் தன ஆகர்ஷணத்துக்கு உரியது, புதன் பகவானுக்கு உரியது. இதை இரண்டையுமே நீங்கள் வந்து அந்த கவரில் பணம் எடுத்து வைக்கிறீங்கல்ல, பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த இரண்டையும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டிக்கோங்க. இப்படி கையில் வச்சுட்டு மூடிக்கிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து அந்த கவர்லேயே வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய பீரோவில் ஒரு பச்சை நிற துணியில் இதை ரெண்டுத்தையும் வச்சு கட்டி நீங்கள் அப்படியே வச்சிடலாம். துளசி வந்து காஞ்சாலும் நமக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் கிடையவே கிடையாதுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு அடுத்த வாரம் வந்து இதை வந்து அப்புறப்படுத்திடலாம். இதை வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். இதை பறவைகளுக்கு வச்சிடலாம். புதன்கிழமையில நம்ம வேண்டிக்கிட்டு கடன் தீரணும்னு இப்படி செய்யும்பொழுது நம்முடைய கடன் சுமையானது நிச்சயமாக முழுமையாக தீருங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. இந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நிச்சயமாக செய்யுங்க. இது வந்து அப்படி எனக்கு துளசி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஐந்தே ஐந்து வெந்தயத்தை மட்டுமாவது உங்கள் கையில் வச்சு வேண்டிக்கிட்டு உங்கள் பீரோவில் வையுங்க. ஐந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண் ஐந்து. அதனால் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் இந்த வெந்தயத்தை நான் எடுத்திருக்கிறேன். இப்போது நம்ம நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்வது நல்லது. நீங்கள் வேலைக்கு போயிருந்தாலும் காலையிலே நீங்கள் போகும்போதே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கவரு, பணம், ஸ்கெட்சு, பிரியாணி இலை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அந்த கவரில் வச்சுருப்பீங்கல்ல, அதை ஞாபகமாக எடுத்துக்கிட்டு போயிடலாங்க.
இப்போது நாளைக்கு மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியதை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரும். அந்த அமைப்புகளை தான் நம்ம வந்து மைத்ரேய முகூர்த்தம். நாளைக்கு வந்து மதியம் இரண்டு எட்டு மணி முதல் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் நீடிக்கிறதுங்க. மொத்தம் நூற்றி ஏழு நிமிடங்கள் நீடிக்கிறது. அதில் மையப்பகுதி இரண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் மூணு பதினெட்டு மணி வரை. ஸோ நீங்கள் வந்து வெறும் கவரில் பணம் மட்டும் நான் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் எடுத்து வைக்கலாம், அசைவம் சாப்பிட்ருந்தாலும் எடுத்து வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, விஷ்ணு பகவானை வேண்டி இந்த துளசியும் ஐந்து வெந்தயத்தையும் எடுத்து வைக்கிறீங்க பாருங்கள், அது வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுத்து வைக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதவிடாய்க்காரங்க, நான் அசைவம் சாப்பிட்டேங்க, மதியம் தாங்க அசைவம் சாப்பிட்டேன், நாளைக்கு மதியம் அசைவம் சாப்பிட்ருக்கீங்கன்னா நீங்கள் அந்த துளசி வழிபாடு, வெந்தய வழிபாடை நீங்கள் உங்கள் பீரோவில் எடுத்து வைக்க முடியாது. நீங்கள் வெறுமனே பணத்தை மட்டும் எத்தனை கவர் இருக்குதோ அதில் எடுத்து வச்சுடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அவசர காலகட்டத்தில் நிறைய பேர் கரெக்டாக இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் வந்து என்ன போடுவாங்கன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்னு போடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பயனடையட்டும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.